நம்ம பார்க்க போகிற விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கல்வி கேள்விகளில், அதாவது பசங்க வந்து நல்லா படிக்கிறதுக்கான விஷயம். இந்த பிள்ளைங்கள்லாம் நம்ம டியூஷன் எடுக்கிறோம். என்னோட குழந்தைங்க, ஹாய் சே ஹாய்
Hi.
Sir. இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் எதுனா, இது வெறும் சிம்பிள். இதில் வந்து மதமோ எப்பேற்பட்ட யாராக இருந்தாலும் இதை வந்து பயன்படுத்தலாம். இது வந்து ஞாபக சக்தியை தரக்கூடிய ஒரு தாந்திரிக முறை. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா வெரி சிம்பிள். இதுல என்னமா இருக்கு? பேசலாம், சத்தமா பேசலாம். தாமரை பூ தான். என்ன கலர்? அது தமிழ்ல சொல்லுங்க, வெண் தாமரை. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது என்ன அப்படின்றத நான் சொல்றேன். இந்த வெண்தாமரையை வந்து நம்ம உற்று நோக்கி பார்த்துட்டே இருக்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த விஷயங்கள் வந்து கைகூடி வரும். நம்ம நினைச்சு பார்க்காத மறந்து போற விஷயங்கள் கூட ஞாபகத்தை வந்து தரக்கூடியது. ஸோ நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு திராடக முறை அப்படின்றத சொல்லுவாங்க. திராடகம் அப்படின்னு சொன்னா என்னன்னா, ஒரு விஷயத்த பார்த்து நம்ம என்ன கற்பனையில நினைக்கிறோமோ அதுவாகவே உண்மையாவே அந்த பிம்பமா தெரிஞ்சிடும். இப்போ நம்ம அந்த ஃபேனை பார்த்துட்டே இருக்கிறோம். அந்த ஃபேன்ல வந்து ஒரு விநாயகர் பொம்மையோ அல்லது வந்து ஒரு ஏதோ ஒரு கடவுளுடைய பொம்மையோ இல்லை யாரோ ஒரு ரோஜா பூ அங்கே இருக்கிற மாதிரியே நினைச்சிட்டே அதையே பார்த்துட்டே இருந்தால் அதுவே அப்படியே ஞாபகம் வந்துடும். ஸோ இது வந்து அதுதான் திராடகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூட்சுமத்தோட வச்சிருக்கோம். ரொம்ப அதை ஒரு 2-3 நாள் இதை வேலை செஞ்சு இதை எடுத்துருக்கிறோம். ஆக்சுவலா இந்த வெண்தாமரை மலர் இருக்கு இல்லையா, இந்த வெண்தாமரை மலருக்கு உள்ள, அதாவது அதோட சுத்தி அவுட்டர் லைன்ல வந்து பார்த்தோன்னா நீல வண்ணம். இதுக்கு தேவையான விஷயங்கள் வந்து என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அட்டை, அதுல வந்து இந்த வெண்தாமரை இருக்கணும். அதுக்கு அது சுத்தி வந்து ஒரு ப்ளூ கலர் இருக்கணும். அந்த நீல வண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து ஞாபக சக்தியை தரக்கூடியது. ஸோ இது ரெண்டுமே சிஸ்டத்துல இருந்து எடுத்து உங்களுக்காக இதை ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். சரி, இதை நம்ம அப்படியே பேப்பரை வச்சிருந்தாக்கா ரொம்ப நாள் வச்சுக்க முடியாது இல்லையா, கிழிஞ்சிருன்றதுனால இது என்ன பண்ணிருக்கோம், லேமினேஷனும் பண்ணிட்டு இருக்கிறேன். லேமினேஷன் பண்ணா என்னைக்குமே என்ன ஆகாது, ஒண்ணுமே பண்ண முடியாது, நல்லா சேஃப்டியா இருக்கும். சரி, நீங்க செய்ய வேண்டிய வேலை என்ன? சரி, இதை பண்ணிட்டோம். இந்த திராடகம் என்ன சொன்னேன், திராடக முறைன்னு என்ன அர்த்தம்? நம்ம ஒரு விஷயத்த பார்த்துட்டு அதுவே தான் நினைச்சிட்டே இருந்தா அதுவே என்ன பண்ணிக்கும், ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஒரு உருவத்துல வரும். அதுதான் வந்து திராடகம். இப்ப சரி, நம்ம செய்ய வேண்டியது, நான் படிக்கிற பிள்ளைங்களுக்காக தான் இது பயன்படும். நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, நைட்ல தூங்குறதுக்கு முன்னாடி வேற எதுவுமே பண்ண வேணாம். இதை அப்படியே பார்த்து ஒரு 10 நிமிஷம் நல்லா, இப்ப லாஸ்டா இது வந்து படுக்க போறோம், பெட்டுக்கு போறதுக்கு முன்னாடி நல்லா படுத்துட்டு பொறுமையா இதை உத்து நோக்கினா மட்டும் போதுமானது. பார்த்துட்டு எடுத்து வச்சுட்டு நீங்க தூங்கிடலாம். எந்த இதுவுமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சரி, நான் வந்து இன்னும் நல்லா நான் ஒரு சில இதெல்லாம் படிக்கல, ஆனாலுமே அதுக்கான பதில்லாம் எனக்கு தெரியணும், அட்வான்ஸ் லெவல்ல படிக்கணும் அப்படின்ற பிள்ளைங்க என்ன சொல்லலாம் அப்படின்னா, இது வந்து பஞ்சாட்சர மந்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. பஞ்சாட்சரம் ஒரு சிவபெருமான சொன்னோன்னா என்ன மந்திரம் இது எல்லாருக்கும் தெரிஞ்சது.
ரைட். இந்த நமசிவாய, அந்த ஓம்ன்றது பிரணவ மந்திரம். ஓம்ன்றது எவ்வளவு ஓம்னு வளைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம உயிர் நாடி வந்து அதிகம், நம்ம ஆயில் வந்து நீளும் அப்படின்றது அது அப்புறம் பார்க்கலாம். இதை பொதுப்படியா சொல்றது அந்த நமசிவாய தான். ஆனா இந்த படிப்புக்கு நம்ம கேள்வி ஞானங்கள் நமக்குள்ள வரணுன்றது அந்த நமசிவாய அப்படியே ரிவர்ஸ்ல சொல்லணும். சொல்லுங்க பார்க்கலாம். நமசிவாய அப்படியே மாத்தி சொல்லுங்க. சரி, இதுல நான் அதை கொடுத்துருக்கேன், எல்லாம் வாங்கி பின்னாடி அது இருக்கு, உங்களுக்கு அது படிச்சீங்கன்னா தெரியும். வாங்கிக்கோங்கம்மா, அமைதியா இருங்க. கொடுங்கம்மா, மொத்தமா அப்படியே பின்னாடி கொடுங்க. சரி, அதாம்மா அப்புறம் தரேன். இப்போதைக்கு வீடியோ தானே. சொல்லுங்க யாராவது ஒருத்தர் நல்லா சத்தமா. எவசி மன, அங்கிருந்து படிங்க, ரிவர்ஸ்ல இருந்து படிங்க. நமசிவாயம் இருக்கா? சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கணும். அது சொல்லுமா. இப்ப இது இப்படியே சொல்லுங்க, அதுல எப்படி இருக்கு அதே மாதிரி சொல்லுங்க. எவசி ரைட். இப்ப அதுல ஒரு சூட்சமமா ஒரு நம்பர் கொடுத்துருக்க. என்ன நம்பர்? அது அர்த்தம் என்னன்னா, இது புதுசா வாங்கி யாராவது உங்ககிட்ட திருடி எடுத்து போய் பாருனாங்க, இதை வந்து பலிதம் ஆகாது. ஏன்னா அது எத்தனை வாட்டி சொல்லணுன்ற சூட்சமா தான் அதுல வச்சிருக்கிறேன். என்ன நம்பர் இருக்கு அதுல? அது என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க எப்பவுமே இதை ஸ்கூலுக்குலாம் எடுத்துட்டு போக கூடாது, வீட்டுல தான் இருக்கணும். காலையில இது செய்ய வேண்டிய நைட்ல நீங்க படுக்கும்போது இது ஒரு 10 நிமிஷம் எந்த மந்திரமும் கிடையாது, ஜஸ்ட் இதை பார்க்கும்போது அந்த வெண்தாமரையை நம்ம பார்க்க பார்க்க ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். தாமரை மேல யார் அமர்ந்திருப்பா? சரஸ்வதி. ஏன் நாங்க அதை அவாய்ட் பண்ணிட்டோம்னா, எந்த மதத்தினரும் இதை பயன்படுத்தலாம். இல்ல சார், நிறைய கேள்விகளை நாங்கள் நல்லா அட்வான்ஸ் லெவலில் படிக்கணும், சில கொஸ்டின் படிக்கலாம்னாலுமே நம்ம அந்த சூஸ் the best answer எழுதும்போது இந்த இங்கி பிங்கி பாங்கி போட்டு எழுதுவோம், ஏதோ ஒன்று டக்குன்னு கூட ரைட்டு டே, ஏதோ ஒன்று எழுதுன ரைட் ஆயிடுச்சு, அந்த மாதிரி சில நமக்கு தோணும். அந்த மாதிரி சக்தியை வேணும் அப்படின்னு சொன்னாதான் பின்னாடி ஒரு இருக்கு பாருங்க, என்ன மந்திரம்? எவசி மன. கரெக்டா? கரெக்டா சொல்றேன்னா? ரைட். நான் படிச்சது நான் சொல்றது முக்கியம் இல்லை, என் கதை முடிஞ்சிச்சு, எல்லாம் படிச்சுட்டு வந்தாச்சு. யாருக்கு வேணும்? இது விருப்பம் இருக்கிறவங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது, உங்களுக்கு ஃப்ரீயா தான் கொடுக்குறேன். ஆனா இது வந்து ஆத்மார்த்தமா பயன்படுத்தணும். சரி, அதை எத்தனை வாட்டி சொல்லணுன்றத சூட்சமம். ரைட். எப்ப சொல்லணும்னா, காலையில எழுந்து குளிச்சதுக்கு அப்புறமா இதை நீங்க பார்த்தே சொல்லலாம். எப்படி? ஆனா பார்க்காம மனப்பாடமா சொல்றது ரொம்ப பவர் வீரியமா இருக்கும். ரைட். அது சொல்லி முடிச்ச உடனே சாமி கிட்ட வச்சிருங்க. ஆஸ் யூஸ்வலா ஸ்கூலுக்கு போறீங்க, நைட் வந்த உடனே எல்லாம் சாப்பாடுலாம் முடிச்சுட்டு பெட் புக் போறீங்க, படுக்க போறீங்க அப்படின்னும் போது பெட்ல நல்லா படுத்துட்டு பொறுமையா என்ன பண்ணும், ஒரு 10 நிமிஷம் எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது, அதை மட்டும் பார்த்தாவே போதுமானது, வேற எதுவுமே செய்ய தேவையில்லை. எதனா கஷ்டமா?
இது வந்து எதுக்காகன்னா கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க. இப்போ நல்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிற பசங்க இன்னும் நல்லா நிறைய மார்க் எடுக்கணும். நான் ஒன்றுமே படிக்க மாட்டேன், ஜஸ்ட் பாஸ் பண்ணணும். நான் ஆவரேஜாக படிக்கிற நல்ல மார்க் எடுக்கணும். எல்லாருக்குமே இது வந்து வரப்பிரசாதம். என்னோட பையனுக்கும் இதை தான் கொடுக்குறேன். வேணுன்றவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. நன்றிம்மா.